நாம் நம்முடைய இலக்கியங்களை பார்க்கலாம். சுந்தர ஆவுடையப்பன் அவர்கள் சொன்னதைப் போல சங்க காலத்திலே யாயும் ஞாயும் யாராகியரோ என்று எழுதினார்கள். அதையே மீரா தன்னுடைய கனவுகள் பிளஸ் கற்பனைகள் is equal to காகிதங்கள் என்பதில் நீயும் நானும் ஒரே ஊர் வாசுதேவ நல்லூர் என்று எழுதியிருப்பார். இதனால் நாம் இருவரும் செம்புலப்பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்று. பிடி பசி களைய பெருங்கை வேழம் என்று குறுந்தொகையிலே ஒரு பாட்டு. பாலை நிலத்திலே தலைவன் சென்று கொண்டிருக்கிறான். அங்கே பிடி என்றால் பெண் யானை. அந்த பெண் யானைக்கு பசிக்கிறது, பாலை நிலம் வறண்டு இருக்கிறது. அந்த களிறு அந்த பட்டையை உரித்து அந்த பெண் யானைக்கு தின்ன கொடுக்கிறது. அவ்வளவு பாசம் அந்த களிருக்கு பெண் யானை மீது. இதை பார்த்து விட்டு தலைவன் திரும்பி வந்து விடுவான் என்று தோழி ஆறுதல் கூறுகிறான். இப்படி ஒரு காட்சி குறுந்தொகையிலே. கடல் சூழ் மண்டலம் பெறினும் விடல் சூழன் யான் நின்னுடை நட்பே என்று நற்றிணையிலே ஒரு பாடல். இந்த கடல் சூழுகிற இந்த உலகத்தை தந்தால் கூட உன்னுடைய அந்த நட்பை நான் விடமாட்டேன் என்று. சாதல் அஞ்சே அஞ்சுவல் சாவின் பிறப்பு பெரிதாகின் மறக்குவன் காதலன் கொள் எனவே. நான் மரணத்திற்காக பயப்படவில்லை, ஒருவேளை மரணம் ஏற்பட்டு விட்டால் என் காதலன் பிரிந்து விடுவான், அடுத்த பிறவில் வேறு யாரையாவது திருமணம் செய்து கொள்வான் அல்லவா, அதற்காகத்தான் நான் பயப்படுகிறேன் என்று சங்க இலக்கியத்திலே ஒரு பாடல் இடம்பெற்றிருக்கிறார்.